ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ tnpsc எக்ஸாமில் பார்த்தோம்னா பொதுத்தமிழ் பாடப்பகுதியிலேருந்து தான் அதிக கேள்வி கேட்குறாங்க. ஸோ நம்ம சேனலில் பொதுத்தமிழ் பாடப்பகுதியிலேருந்து இது வரைக்கும் இருபத்தேழு டெஸ்ட் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இருபத்தெட்டாவது டெஸ்ட்டு. இந்த இருபத்தி எட்டு டெஸ்ட்டுமே உங்களுக்கு முழுக்க முழுக்க ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட் கேள்வி, மருதம் நிலத்திற்குரிய சிறுபொழுது. ஆன்சர் வைகறை. இரண்டாவது கேள்வி, ஆறாம் திணை என்னும் நூலை எழுதியவர். ஆன்சர் கு சிவராமன். மூன்றாவது கேள்வி, இலா என்னும் உரையாடு மென்பொருளை உருவாக்கியுள்ள வங்கி எது? ஆன்சர் பாரத ஸ்டேட் வங்கி. நான்காவது கேள்வி, பெருமாள் திருமொழி என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் குலசேகர ஆழ்வார். ஐந்தாவது கேள்வி, சுவிட்சர்லாந்து அரசின் காந்தி அமைதி விருது பெற்றவர். ஆன்சர் கிருஷ்ணம்மாள். சுவிட்சர்லாந்து அரசின் காந்தி அமைதி விருது பெற்றவர் யார் அப்படின்னா கிருஷ்ணம்மாள். ஆறாவது கேள்வி, இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படும் நூல்கள். ஆன்சர் சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஏழாவது கேள்வி, யானை சவாரி என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாவண்ணன். யானை சவாரி என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பாவண்ணன். எட்டாவது கேள்வி, இந்திய பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் காலில் விழுந்து வணங்கி மரியாதை செலுத்திய நபர். ஆன்சர் சின்னப்பிள்ளை. ஒன்பதாவது கேள்வி, கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? ஆன்சர் சடையப்ப வள்ளல். பத்தாவது கேள்வி, தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதியது. ஆன்சர் சிலப்பதிகாரம். தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதியது வந்து சிலப்பதிகாரம். பதினோராவது கேள்வி, கூட்டுக்குஞ்சுகள் மற்றும் மண்ணகத்து பூந்துளிகள் என்னும் நூல்களை படைத்தவர் யார்? ஆன்சர் ராஜம் கிருஷ்ணன். கூட்டுக்குஞ்சுகள் மற்றும் மண்ணகத்து பூந்துளிகள் என்னும் நூல்களை படைத்தவர் யார் அப்படின்னா ராஜம் கிருஷ்ணன். பனிரெண்டாவது கேள்வி, நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்னும் நூல். ஆன்சர் மதுரை காஞ்சி. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்னும் நூல் எதுனா மதுரை காஞ்சி. பதிமூன்றாவது கேள்வி, மோப்பக்குலையும் அனிச்சம் என்ற புகழ்மிக்க பாடல் வரி இடம்பெறுவது. ஆன்சர் திருக்குறள். பதினான்காவது கேள்வி, கனிச்சாறு பள்ளிப்பறவைகள் ஆகிய நூல்களை படைத்தவர். ஆன்சர் பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு, பள்ளிப்பறவைகள் ஆகிய நூல்களை படைத்தவர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். பதினைந்தாவது கேள்வி, முல்லைப்பாட்டு நூலில் இடம்பெறும் அடிகளின் எண்ணிக்கை? ஆன்சர் நூற்றி மூன்று. முல்லைப்பாட்டு நூலில் இடம்பெறும் அடிகளின் எண்ணிக்கை நூற்றி மூன்று. பதினாறாவது கேள்வி, திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா என்னும் நூலை எழுதியவர்? ஆன்சர் பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பரஞ்சோதி முனிவர். பதினேழாவது கேள்வி, கலைஞாயிறு என்று அறியப்படுவோர் யார்? ஆன்சர் நா முத்துச்சாமி. கலைஞாயிறு என்று அறியப்படுவோர் யார் அப்படின்னா நா முத்துச்சாமி. பதினெட்டாவது கேள்வி, சின்னப்பிள்ளை அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட மிகவும் புகழ்பெற்ற மகளிர் சுய உதவிக்குழுவின் பெயர் என்ன? ஆன்சர் களஞ்சியம். பத்தொன்பதாவது கேள்வி, திருக்கருவை அந்தாதி என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் அதிவீரராம பாண்டியர். திருக்கருவை அந்தாதி என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா அதிவீரராம பாண்டியர். இருபதாவது கேள்வி, பலர்புகு வாயுள் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை. பலர்புகு வாயுள் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எதுனா குறுந்தொகை. இருபத்தி ஓராவது கேள்வி, கம்பர் தனது நூலுக்கு வழங்கிய பெயர்? ஆன்சர் ராம அவதாரம். கம்பர் தனது நூலுக்கு வழங்கிய பெயர் என்ன அப்படின்னா ராம அவதாரம். இருபத்தி இரண்டாவது கேள்வி, தேம்பாவணி என்னும் காப்பியத்தை இயற்றியவர்? ஆன்சர் வீரமாமுனிவர். இருபத்தி மூன்றாவது கேள்வி, இளவேனில் முதுவேனில் பின்பனி ஆகிய எந்த நிலத்திற்குரிய பெரும்பொழுதுகள்? ஆன்சர் பாலை. இளவேனில் முதுவேனில் பின்பனி ஆகியவை எந்த நிலத்திற்குரிய பெரும்பொழுதுகள் அப்படின்னா பாலை நிலத்திற்குரிய பெரும்பொழுதுகள். இருபத்தி நான்காவது கேள்வி, பாரிசுக்கு போ என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஜெயகாந்தன். பாரிசுக்கு போ என்ற நூலை எழுதியவர் யாருன்னா ஜெயகாந்தன். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, நெய்தல் நிலத்திற்குரிய சிறுபொழுது? ஆன்சர் ஏற்பாடு. நெய்தல் நிலத்திற்குரிய சிறுபொழுது என்ன அப்படின்னா ஏற்பாடு. வேருக்கு நீர் மற்றும் சேற்றில் மனிதர்கள் என்ற புதினங்களை படைத்தவர் யார்? இந்த கேள்விக்கான விடையை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.